ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். உளுந்து சம்பா ரவை வச்சு செய்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். செய்கிற டைமும் ரொம்ப கம்மி தான். உளுந்து ரவை இது ரெண்டு ஊறுனா போதும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சின்ன பசங்க பெரியவங்க யாராக வேணாலும் இதை சாப்பிட்லாம். வளர்கிற பசங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இது போல் ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் சம்பா ரவை எடுத்துக்கோங்க. இன்னொரு பவுலில் அரை கப் உளுந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உளுந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒன் ஹவருக்கு இதை ஊற வச்சுருங்க. அதே போல் ரவையிலையும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டையுமே ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். சட்னி ரெடி பண்ணிடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு இங்கே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பத்து பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போது நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கலர் மாறிடக்கூடாது. லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்ன்ற ஸ்டேஜ் வர வரைக்கும் வதக்குங்க. அதே போல் வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போயிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு பத்து இருபது செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து கால் கப் வேர்க்கடலை, கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னி தண்ணியாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் கன்சிஸ்டன்சியில் வைக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளித்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல், வடை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு நம்ம ஊற வச்ச உளுந்தும் ரவையுமே நல்லா ஊறிடுச்சு.
இப்போ இந்த உளுந்தை மட்டும் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரவையை மாற்ற வேணாம், உளுந்தை மட்டும் தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்தை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு, பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவை மாற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த ரவை இருக்குது பாருங்கள். இந்த ரவையை தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த உளுந்து மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரவை அப்படியே சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உளுந்து அரைச்சதுக்கப்புறம் இந்த ரவையை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துட்டு அது ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவையை அரைக்கலை, டைரெக்டாக அப்படியே சேர்த்து தான் இந்த தோசை நான் ரெடி பண்ண போகிறேன். நல்லா தான் இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரவையையும் நம்ம சேர்த்தாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் உளுந்த மாவுலாம் இருக்க பாருங்கள், அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலம்பி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவை நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பொடியாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். துருவன கேரட் ரெண்டு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பேக்கிங் சோடாலாம் சேர்க்கக்கூடாது. தேவைப்பட்டால் மஞ்சள் தூள் மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லைன்னா அதையும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ரெ மாவு ரெடி ஆகிடுச்சு. தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் மாவு வந்து ஒன்றரை குழிக்கரண்டி நான் நிறைய சேர்த்துருக்கேன். நான் வந்து பன் தோசை மாதிரி செய்கிறேன். இதை வந்து நீங்கள் மெலிசாவும் ஊற்றி எடுத்துக்கலாம். மேலே வந்து சும்மா பீட்ரூட் அழகுக்காக வைக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்டெப்பெல்லாம் விருப்பம்னா செய்யுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பீட்ரூட் சேர்த்ததுக்கப்புறம் மேலே வந்து லைட்டாக துருவி வச்ச கேரட் துருவலை லேசாக தூவிக்கிறேன். இந்த ஸ்டெப்பெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். கேரட் சேர்த்ததுக்கப்புறம் மூடி வச்சு இதை குக் பண்ணுங்கள். கட்டாயமாக மூடி வச்சு தான் குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உள்பகுதியெல்லாம் நல்லா வெந்து வரும். அதனால் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம திருப்பி விட்டு குக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்தாலுமே நல்லது தான். இந்த தோசைக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. இப்போது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு இந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போது ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. திருப்பி விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரவையை முழுசாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் சட்னி அல்லது தக்காளி சட்னியும் கூட பரிமாறுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்லே சட்னி ரெசிபிஸ் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே போடல, ஆனால் நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் இந்த தோசை. அப்படி பிரிச்சிங்க அப்படின்னா அழகாக கலண்டு வரும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கேரட் துருவல் கூட பீட்ரூட் துருவல் சேர்த்து கூட இந்த இந்த தோசையை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த தோசை பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல தான் செய்யணும்னு இல்லை, ஆப்பக்கடாய் இருந்தால் அதில் கூட pan dosa மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த தோசை பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம ரைஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்கல. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரே ஒரு தோசை எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், வயிறு நல்லா ஃபுல்ஃபில் ஆகிடும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு வந்து சந்திக்கிறேன். பபாய்.